இந்த வீடியோவில் வந்து ஒரு வெப்பல மரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெப்பல மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முனிவரால் சாபம் பெற்ற மரங்க. அதனால் வந்து இந்த மரம் வந்து எந்த ஒரு பயன்பாட்டுக்கும் பயன்படுத்துறது கிடையாதுங்க. இந்த பெரும்பாலும் இந்த வெப்பல மரம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்தினுடைய அடியிலிருந்து வருங்க. ஆனால் இந்த வெப்பல மரத்தில் வந்து மல்லிகைப்பூ மாதிரி பூக்கள் நிறைய பூக்குங்க. இது பூக்கிறதுனால என்ன பயன் பார்த்தோம்னா, இது எங்கே ஒரு கோயில் வந்து இருக்கோ அந்த கோயிலில் வந்து ஒரு வேப்ப மரத்துக்கு அடியிலிருந்து இந்த மரம் பெரும்பாலும் வளர்ந்து வருங்க. இந்த மரத்தில் பூக்கக்கூடிய பூக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாமிகளுக்கு அர்ச்சனை செய்கிற மாதிரி சாமிகளை தூவி வந்து இந்த பூக்கள்லாம் கொட்டியிருக்குங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், வேப்ப மரத்தினுடைய ஒரு வேர்க்கிளையில இருந்தாங்க இந்த மரம் வரும். இந்த வெப்பல மரம் வந்து வேப்ப மரத்தினுடைய அடியிலிருந்து வரதுனால அது சக்தி வந்து வேப்ப மரத்துக்கு என்ன பவர் இருக்கோ அந்த பவர் இருக்குங்க. இது சாபம் பெற்றதுனால இந்த மரத்தை வந்து எதுக்கும் பயன்படுத்த முடியாமல் இது கோயில்கள் மட்டும்தான் பெரும்பாலும் இந்த மரங்கள் வளரும். வளர்ந்தாலும் பார்த்தீங்கன்னா இதனுடைய பூக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி தாங்க கிடக்கும். அதனால் ஒரு அதிசயமான ஒரு மரம்னு சொல்லலாம். இந்த மரத்தினுடைய பூக்களும் வேர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கயிறு வந்து வளையம் எப்படி இருக்கோ நீங்கள் பார்க்குறீங்க, பார்க்கும்போது தெரியும். அந்த மாதிரி வந்து என்னுடைய விதைகள் வருங்க. இந்த விதைகள் வந்து பெரும்பாலும் வந்து காஞ்சி கீழே விழுந்துருங்க. பூக்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா சில பூக்கள் வந்து கொட்டிடுங்க. ஒரு 1000 பூக்கள் இந்த மரத்தில் பூக்குதுன்னா ஒரு 50 விதைகள் மட்டும்தான் வரும்.